அப்பா, அம்மா, அப்பத்தா போயிட்டு வரேன்.
அம்மாடி கௌசல்யா, இராமா, இருந்து ஒரு 2 நாள் இருந்துட்டு போயேன். என்ன அவசரம் இப்ப? முத்துவும் கிளம்பிட்டான், அடுத்து நீயும் கிளம்புறீங்க. எல்லாம் வந்த மாதிரி வந்துட்டு கிளம்புறீங்க. அப்புறம் இங்கே நாங்கள் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குமா? இருமா, இன்னும் ஒரு 2 நாள் இருந்துட்டு போயேன்.
ஐயோ அப்பா, நீங்க வேறப்பா. நானே ஏற்கனவே ரொம்ப நாள் இங்க இருந்துட்டேன். முன்ன வந்த கல்யாணத்துக்கு அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு போறேன்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அத்தையும் ஏதோ ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. நான் இன்னும் இங்க இருந்தேனா அப்புறம் அப்பா அத்தை கோவப்படுவாங்கப்பா. கௌசல்யா, சரி உங்க அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னியா இந்த மாதிரி வரேன்ட்டு? அவங்க வேற போகும்போது 3 பொண்ணு நகையும் வண்டியோட வரணும்னு சொல்லிட்டு போனாங்க. ஏதாவது கேட்க போறாங்கம்மா. அம்மா, அவங்க கேட்பாங்க தான், நான் ஏதாவது பதில் சொல்லி சமாளிச்சுக்கிறேம்மா. அதுக்காக நான் இங்கேயே இருக்க முடியும்? இப்ப நீங்க தர நிலைமையில இருக்கீங்க.
அம்மாடி கௌசல்யா, அவங்க நீ திரும்ப வரும்போது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வரணும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீ ஒரு வாரம் இங்கே இருமா, நான் அதுக்குள்ளே எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தரேன், எடுத்துகிட்டு போ. ஏன்னா நான் தாம்மா சொல்லியிருந்தேன் கல்யாணம் ஆகி ஒரு 3 மாசத்துல தரேன்ட்டு. இந்த 3 மாசமும் ஆக போகுது. அதனால் நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தரேன்.
அப்பா, நீங்க பொறுமையாவே தாங்கப்பா. அதெல்லாம் என் வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல மாட்டாரு. அவங்க தான் ஏதாவது கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சொல்லிக்கிறேன்ப்பா.
அடியே கௌசல்யா, அப்புறம் அவகிட்ட போய் பம்பின்னு இருக்கிறாள என்ன இந்த மாதிரி இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல தந்துருவாங்க அத்தை அப்படிலாம் சொல்லாத, பொறுமையாதான் தருவாங்கன்னு சொல்லு.
அப்பாத்தா, நான் சொல்லிக்கிறேன் அப்பாத்தா.
ஆமா நீ சொல்லிப்பா, என்னத்த சொல்லிப்ப நீ அவகிட்ட கெஞ்சுவ இந்த மாதிரி தந்துருவாங்க அதை தந்துருவாங்கன்ட்டு. அந்த மாதிரி சொல்லாத, அதுக்கு தான் உனக்கு பாடம் எடுக்கிறேன் நானு. நீ என்ன சொல்ற? முடிஞ்சா செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. என் தங்கச்சிக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க, இல்ல செய்ய முடியாது அப்படின்னு நான் சொன்னேன்னே சொல்லு.
ஆத்தா சும்மா இரு ஆத்தா, நீ அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்காத. நம்ம பொண்ணு பொறுமையாக அங்கே அமைதியாகவே இருக்கட்டும். ஏன்னா கௌசல்யா ஏதாவது எதிர்த்து பேச போய் அப்புறம் நம்ம பேர் தான் கெட்ட பேர் ஆகும். சும்மா இரு ஆத்தா.
ஆடா போறேன், நீ ஒருத்தன் உன்ன மாதிரி தான் உன் பொண்ணு இருக்கிறா. இந்த காலத்துல இப்படியா இருக்கிறது? இந்த மாதிரிலாம் இருந்தா மிளகா அரைச்சிருவாங்க. நம்ம மேல தப்பு இருந்தா அமைதியா இருக்கணும், சரியா? அதே தப்பு இல்லைன்னா நம்ம எதிர்த்து பேசிதான் ஆகணும். சும்மா சும்மா சில பேர் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. சரி, அவ என்ன சொன்னா? இந்த மாதிரி கல்யாணம் தப்ப 12 பவுன் போட்டா போதும், 12 10 பவுனாவது போடுங்க தானே சொன்னா. அப்புறம் என்ன 5 பவுன் கேக்குதான்? நினைச்சு நினைச்சு கேக்குறதுக்கு என்ன அங்க சுரங்கமா இருக்குது அள்ளி அள்ளி குடுக்கறதுக்கு?
ஆத்தா இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே. எல்லாரோட மனசும் பெருசா ஆசைப்படும் தான் ஆத்தா. யாருக்கு தான் போதுன்ற மனம் இருக்கு.
அதுக்காக என்ன பண்ண முடியும்? பவுன் நான் சும்மா விக்குது? 10 ரூபா 20 ரூபா நான் விக்குது சொல்லு பாக்க. ஒரு பவுன் அம்மா விலை வைக்குது. இதுல 3 பவுன் என்ன நினைச்ச நேரத்துல உடனே வாங்கி கொடுத்துருவாங்களா?
ஐயோ அப்பத்தா, சரி நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்லிடுறேன் அப்பத்தா. நான் கிளம்புறேனே, மணி ஆகுது. சரிம்மா, அதுவும் சரிதான். ஏன் நின்று பேசிக்கிட்டு போம்மா, சீக்கிரமா போயிட்டு பஸ்ஸை பிடிப்போம்.
சரி இருமா கௌசல்யா, நானும் வரேன். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து பஸ் ஏற்றி விட்றேன் இரு.
இல்லப்பா பரவாயில்ல, நான் போய்க்கிறேன்.
நீ போன இரு, நான் வரேன். முத்தையா நீ போத்தால நான் போய் பஸ் ஏத்தி விட்டு வரேன்.
சரிம்மா, சரி பார்த்து இருன்னா. ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் பொறுத்து போ. நீ எதுவும் இந்த அத்தை சொல்றாங்கன்னு எதிர்த்து எதிர்த்து பேசாத. என்ன பெரியவங்க கொஞ்சம் நாலு வார்த்தை முன்ன பின்ன பேசதான் செய்வாங்க. என்ன பொறுமையா இரு. ஏதாவது பிரச்சனை ஏதாவது சொல்றாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் பேசுறேன் ஃபோன் பண்ணி.
ஆமாம்மா கௌசல்யா, அம்மா சொல்கிற மாதிரியே பார்த்து சூதானமாக நடந்துக்கோ. என்ன ஏதாவது உனக்கு உதவி ஏதாவது தேவைப்படுதுன்னா எனக்கு ஃபோன் அடி, நான் வரேன்.
ஆமா, இப்படி சொல்லி சொல்லி தான் அனுப்புறான். அப்புறம் எங்க இருந்து போன் அடிக்கிறா? போன் அடிக்க மாட்டா, ஒண்ணும் அடிக்க மாட்டா. ஒரு விஷயமும் தெரிய மாட்டுதாங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இப்படி நான் வீட்டுக்கு வந்தாத்தான் ஐயோ இதெல்லாம் நடந்தது அதெல்லாம் நடந்ததுன்னு சொல்ற.
சரி, நான் ஏதாவது பிரச்சனை அவசியம் சொல்றேன் நானு, சரியா? வாங்க அப்பத்தா, சீக்கிரம் கிளம்புவோம். அந்த பஸ் போயிடுச்சுன்னா அப்புறம் ரெண்டு பஸ் மாறி போகணும். வாங்க அப்பத்தா.
சரிப்பா முத்தையா, இந்த தெய்வானே நான் போயிட்டு பஸ் ஏத்தி விட்டு வரேன். ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? இதை வாங்கிட்டு வரணும்னா சொல்லு, வாங்கிட்டு வரும்போது.
அத்தை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, கொஞ்சம் பூ தேவைப்படுது. பூ இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அத்தை. காசு தான் எடுத்துட்டு வரேன். அம்மா என்கிட்ட காசு இருக்கு, நான் வாங்கி கொடுத்து அனுப்புறேம்மா. சரி, நான் போயிட்டு வரேன். ரோஜா, என்னடி எக்ஸாம்ல நல்லா எழுதுனியா? நான் நல்லா எழுதுன கயல். நீ எப்படி எழுதுன? நீ நல்லா எழுதிருக்கியா? நானா? நான் கொஞ்சம் படிச்சுட்டு வந்து எழுதியிருக்கேன், கொஞ்சம் கதை எழுதியிருக்கேன். ஆனா பாஸ் ஆயிடுவேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் சொல்லு, அடுத்து என்ன படிக்க போறியா? என்ன நெக்ஸ்ட் பிளான் என்ன? அவ்வளோதாண்டி கயல், வேற எதுவும் படிக்கல, போதும் படிச்சதே. இதுவே ஏன் படிச்சேன்னு எங்க வீட்டுல கேக்குறாங்க. சரி, சும்மா 3 வருஷம் படிக்கிறதுக்காக படிச்சேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் கல்யாணம் ஏற்பாடு தான் பண்ண போறாங்க. என்னடி இப்படி சொல்லிட்ட? அதுக்குள்ள கல்யாணம் பண்ணி போய் கஷ்டப்பட போறியா? சரி சரி, போ போ. அப்புறம் என்ன கயல் பண்ண முடியும்? வீட்டுல கல்யாணம் ஏற்பாடு தான் பண்ண போறாங்க. அப்புறம் வேணும்னு சொல்ல முடியும்? அடுத்து என்னை கட்டி கொடுக்கறதா அவங்களோட வேலை. சரி கயல், நீ என்ன பண்ண போற சொல்லு.
ரோஜா, நானும் எதுவும் இதுக்கப்புறம் படிக்க போறது இல்ல. ஏதாவது வேலைக்கு போனா போவேன், இல்ல ஒரு 2-3 வருஷம் வீட்டுல சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிப்பேன். சரி கையல், எனக்கு நேரமாகுது, அப்புறமா பேசிக்கலாம், போன் போடுறேன் நானு. ம் சரி ரோஜா, போயிட்டு வா. இந்த பூமாரி எவ்வளவு நேரம் தான் எக்ஸாம் எழுதுவா? சே, நான்லாம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பேப்பரை கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். இவ இன்னும் என்ன எழுதுறா? டைமே முடிஞ்சிடுச்சு, எக்ஸாம் டைமே. ம் இதோ வரா வரா, சீக்கிரம் வாடி. ஈ கயல், எங்கடி ரோஜா? எங்க ரோஜா உன் கூட நின்றுட்டு இருந்தாள், எங்க போனா? ம் உன்ன மாதிரி இங்கேவா இருப்பாங்க. அவ வீட்டுக்கு கிளம்புற சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் எக்ஸாம் எப்படி எழுதுன? 3 மணி நேரம் கொடுத்தா 3 மணி நேரத்துக்கு மேலேயே எக்ஸாம் எழுதுற நீ. ஏய் என்னடி நீ 3 மணி நேரத்துக்கு மேலே எங்கே எழுதுன? கொஸ்டின் பேப்பர் கொடுத்ததே 10 நிமிஷம் லேட்டாக தான் கொடுத்தாங்க. அப்புறம் ஆன்சர் ஷீட்டு கால் மணி நேரம் கழிச்சு தான் கொடுத்தாங்க. அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் கடைசி எக்ஸாமு கொஞ்சம் நல்லா எழுதிட்டு வர வேண்டியதான். ம் சரி சரி, ஏதோ ஒன்று எழுதிட்டியா, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. சரி, அடுத்து என்ன பண்ண போற நீ? இங்கே பிஜி பண்ண போறியா? படிக்கணும் தான் கையில் நினைக்கிறேன், ஆனால் வீட்டில் ஒத்துக்கணுமே. போயிட்டு சொல்கிறேன். முதல்ல இந்த எக்ஸாம் ரிசல்ட் வரட்டும், எல்லாத்துலேயும் பாஸ் ஆகி நல்லா மார்க் எடுத்தனா அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம். அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு தான் படிக்க முடியும். ஏய் பூமாரி, என்னடி நீ பிஜி பண்ண போற நான் சொல்கிறேன், அதெல்லாம் தேவையில்ல. நீ மேற்கொண்டு படித்து என்ன பண்ண போற? போதும், நமக்கெல்லாம் ஒரு டிகிரி போதும்டி. கையில் படித்தா நமக்கு தான் கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கூடயே காலம் ஃபுல்லாக இருக்க போகிறது கல்வி மட்டும்தான். படிக்கிறப்பவே படிச்சா ஈஸியாக இருக்கும்டி, அதான் படிக்க போறேன்ற. சரிடி பூமாரி, சரி வா. எல்லாரும் கும்பலா லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போலான்னு சொல்லியிருந்தோம்ல, வா எல்லாரும் போறாங்களா, நம்மளும் போலாம் வா. எங்க போறாங்க கயல்? பூமாரி, பீச்சுக்கு போறாங்க எல்லாரும். நம்மளும் போயிட்டு சாயங்காலமா வீட்டுக்கு போலாம் வா. பீச்சுக்கா? ஐயோ, எங்க வீட்டுல நான் சொல்லலையே. இந்த மாதிரி போறோம் சொல்லியிருந்தா நான் சொல்லிட்டு வந்திருப்பேன்ல. நான் மட்டும் என்னடி சொல்லிட்டா வந்தேன், அதெல்லாம் பாத்துக்கலாம் வா, போயிட்டு வா.
பூமாரி, பூமாரி.
சொல்லு, இப்ப என்ன எடுத்துட்டு வந்திருக்க நீ?
இப்ப நான் எதுவும் எடுத்துட்டு வரல. நீ நம்ம சுவாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குல்ல, அங்க போ.
எதுக்கு எதுக்கு அவ சுவாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம் சொல்லு, அத முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அவ போவா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்ரெட்டு. பூமாரி போ, நீ அங்க போ, உனக்கே தெரியும்.
சரி வாடி பூமாரி, போய் பாப்போம் வா. இங்க என்னதான் இருக்கு, யார் இருக்கான்னு போய் பாப்போம் வா.
இல்ல இல்ல, பூமாரி மட்டும்தான் போகணும், நீ போகக்கூடாது.
ஏன் நான் போக கூடாது? நானும் போவேன்.
நீங்க போனீங்கன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. பூமாரி போனா மட்டும்தான் அங்க என்ன இருக்கணுமோ அது இருக்கும்.
ஏய் பூமாரி, அவ என்னென்னமோ சொல்றான். சரி போ, நீ போயிட்டு என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வா, போ. டேய், நம்பி போலாமா? அங்க வேற யாருமே போக மாட்டாங்க. அந்த இடத்துக்கு என்ன போக சொல்ற? உன்னை நம்பலாமா வேணாமா?
பூமாரி, அதெல்லாம் என்ன நம்பலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, போ.
சரி, உன்னை நம்பி தான் போறேன் நானு. அங்க மட்டும் ஏதாவது எனக்கு பிடிக்காதது ஏதாவது நடந்தது அவ்வளோதான். நீ கயல், நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். சரி போ பூமாரி. நல்லா பிடிச்சி வச்ச புள்ளையார் மாதிரி உட்காந்து இருக்குது. ஆ, இந்த கௌசல்யா என்ன இம்மா நாள் என்ன ஆத்தா வீட்லயே உட்காந்துக்கிறா? இவங்களும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. நாமளும் எம்மா நாள் தான் வேலை செய்யறது? இதான் சாக்குன்னு அந்த கௌசல்யாவும் அங்கேயே உட்காந்து இருக்கிறா. இவங்களுக்கு என்னையே வேலை வாங்குறாங்க. இவங்க கோவலம் எங்க போச்சுன்னு தெரியலையே. காலைல எந்திரிச்சு வாசலை பெருக்கி சமையல் செஞ்சு, அப்புறம் வீட்டு வாசல் எல்லாத்தையும் மறுபடியும் பெருக்கி, அப்புறம் பாத்திரம் விளக்கி துணி துவச்சி, எப்பா எவ்வளோ வேலை தான் என்னால் ஒரு ஆளாக செய்ய முடியாது. இப்போ கேட்குறேன் பாரு நான், கௌசல்யா வராள் இல்லையான்ட்டு. இல்லைன்னா நான் ஊருக்கு கிளம்பி போக போகிறேன். அத்தை, அத்தை. சொல்லுமா சொல்லுமா காயத்ரி, என்ன வேணும்? அத்தை, எங்க வீட்டில் நெருங்கிய சொந்தத்தில் ஒரு விசேஷம், அதான் ஊருக்கு போகலான்னு இருக்கிறேன் அத்தை. போயிட்டு வரவா? என்னது ஊருக்கு போறியா? என்னடி இரா, நீயும் போயிட்டா அப்புறம் வீட்டெல்லாம் யாரு பாத்துக்கிறது? இந்த கௌசல்யாவும் வரல, அவ வந்ததுக்கு அப்புறம் போயேன். அத்தை, அவ வரவே போறதில்லைன்னு நினைக்கிறேன் அத்தை. உங்களெல்லாம் மதிக்கிறதே இல்லை பாருங்களேன். எத்தனை நாள் ஆச்சு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு, வர வேண்டியதானே? வேணுமே வராம இருக்கிற அத்தை. நீங்க இதெல்லாம் என்ன ஏதுன்னே கேட்க மாட்டீங்க. நீங்க கேட்காதனால அவளுக்கு ரொம்ப திமிரு ஏறி போயிடு அத்தை. எல்லாரும் என்ன மாதிரி நல்லவங்களா இருக்க மாட்டாங்க அத்தை. நீங்க என்ன ஏதுன்னு கேளுங்க கௌசல்யா ஃபோன் பண்ணி வராளா இல்லையான்ட்டு. இல்லைன்னா அங்கேயே உட்காந்துட்டு இருப்பா அத்தை. இங்க வந்தா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க கொடுமைப்படுத்துறீங்க சொல்லிட்டு அங்க வீட்டுல எல்லாத்தையும் சொல்லின்னு இருப்பா அத்தை. சொன்னா சொல்லட்டுமே, எனக்கு என்ன, எனக்கு என்ன நடுங்குதா என்ன? சொல்லட்டும், இதுல என்ன இருக்குது? அப்புறம் அவளை வர வேணாம் நான் தான் சொல்லியிருக்கிறேன். என்னத்த இப்படி சொல்றீங்க? நீங்களே அங்க தங்கிருன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்து தான் வந்திருக்கீங்களா? அவளை அங்க ஜாலியா ஒன்றும் இருக்கு சொல்லிட்டு வரல நானு. வீட்டுக்கு வித்து மறுபடியும் வரும்போது 3 பவுன் நகையும் வண்டியோட வரணும்னு சொல்லியிருக்கிறேன். அதான் உங்க அப்பனும் ஆத்தங்காரனும் ஏதாவது பொரட்டின்னு இருப்பாங்க. அதனால வரத்துக்கு ஒரு 2 நாள் கூட இன்னும் ஆகும். வரட்டும் பொறுமையா வந்தா 3 பவுன் நகையும் வண்டியும் கிடைக்கும்ல, அதுக்கு தான் பொறுமையா இருக்கட்டும் சொல்லிட்டு நானும் விட்டுட்டு இருக்கிறேன்.
என்னத்த நீங்க இந்த காலத்துல போய் இப்படி இருக்கீங்க? அதெல்லாம் சும்மா எதுவும் எடுத்துட்டு வரமாட்டா பாருங்க. சும்மா உங்க அம்மா வீட்டுல உக்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்ல போறா. இதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க பாருங்க. வெறுங்கை வீசிட்டு தான் வர போறா. வெறுங்கை வீசிக்கினே வந்துருவா. அதுலயும் நான் விட்டுருவேன் உள்ளார வாசப்படியை தாண்ட விட மாட்டேன் நானு. அத்தை, கௌசல்யா வரா அத்தை. அட பரவாயில்லையே, அதுக்குள்ள 3 பவுன் நகையும் வண்டியும் எப்படியோ வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க பாரு. நான் கூட இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும்னு பார்த்தேன். அப்ப பணம் எல்லாம் கைவசம் நல்லா இருக்குது போல அவங்க வீட்டுல. வாமா வாமா கௌசல்யா, நல்லா இருக்கிறியா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சமா உங்க குடும்பத்தை. நானும் கொஞ்சம் கோவமா பேசிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் மனசுல எதுவும் வச்சுக்க வேணாம்னு சொல்லு. ஆனாலும் பரவாயில்லம்மா, ரொம்ப நாள் கடத்தாம 3 பவுன் நகையும் வண்டியும் உடனே கொடுத்து அதுவும் நிச்சயதார்த்தம் கொடுத்து முடிஞ்ச மறுநாளே அனுப்பிட்டாங்களே. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சோம்மா. கொண்டா பாப்போம், நகையை கொடு. அத்தை அத்தை, இல்லை அத்தை, நான் நகை எதுவும் எடுத்துட்டு வரல. என்னது, நகை எதுவும் எடுத்துட்டு வரலையா? சரி, வண்டியாவது வாங்கி கொடுத்து அனுப்புனாங்களா? இல்லை அத்தை, வண்டியும் நகை ரெண்டுமே எதுவுமே வாங்கல அத்தை. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை. என்னது, வண்டி நகை ரெண்டுமே வாங்கி கொடுக்கலையா? அப்புறம் எதுக்கு நீங்க வந்த? நீ வண்டியும் நகையும் வச்சுக்கிட்டு தான் மறுபடியும் வீட்டுக்கு வரோம் சொல்லிட்டு தானே வந்தேன் நானு. அப்புறம் எதுக்கு நீ வந்த? அத்தை என்னத்த நீங்க வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை, வாங்கி தர மாட்டேன்னு சொல்ல, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போட்டும் சொல்லியிருக்காங்க அப்பா. அப்பாவுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வேலை கிடைச்சிரும், அதுக்கப்புறமா ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு அத்தை. போதும் நிறுத்தி, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். என்ன என்னையே ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? குடும்பமா சேர்ந்து மொட்டை அடிக்கலான்னு பாக்குறீங்களா? என்னமா வாய்க்கு சுழுவா சொன்னாங்க. தான் அந்த கேள்வி ஒண்ணு உங்க வீட்டுல இருக்குது. நான் சொல்லிச்சு நகையோட மறுபடியும் திரும்ப அனுப்புறேன்னு சொல்லிச்சு. என்ன இதான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சு அந்த மாதிரி போய் பேசுனேன். அத்தை கோவப்படாதீங்க அத்தை, எங்க வீட்டுல இருக்கவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. அவங்க இருமா கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி தரேன் தான் சொன்னாங்க. சரி, அது வரைக்கும் அங்க என்ன பண்றது, இங்க வந்துருவோம், அதுக்கப்புறமா வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அத்தை. பாரு, இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னாங்களே, போயிட்டு ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, போயிட்டு உட்காந்துட்டு வாங்கிட்டு வா. இப்ப வீட்டை விட்டு வெளியே போ.
அத்தை, அவங்க ஏற்பாடு பண்ணி வாங்குறதுக்கு இன்னும் ஒரு 2-3 வாரமாவது ஆகும் அத்தை. நான் அது வரைக்கும் அங்கே எப்படி இருக்கிறது? ப்ளீஸ் அத்தை, நான் இப்போ இங்கே இருக்கிற அத்தை. அதுக்கப்புறமா அவங்க வாங்கிட்டு சொல்லுவாங்க. நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன். வாய மூடு. இந்த வேக்கானெல்லாம் என்கிட்ட பேசாத. போ, வாங்கிட்டு இந்த வீட்டு பக்கம் வரதுனா வா, இல்லைன்னா வராத. வீட்டை விட்டு போ.
அடியே குந்தானிய, உன் பேச்ச இதோட நிறுத்திக்கோ.